ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கி நம்ம ஊரில் நல்லா மழை பெய்யுது. பார்த்தீங்களா, அதிகம் கனமழை. 2-3 நாளாக மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு மழை பெஞ்சிருக்குன்னு பாருங்கள். இன்னும் தள்ளி மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. இன்னும் 5 நிமிஷத்தில் இங்கே பக்கத்தில் வந்துடும் நினைக்கிறேன். அதனால் நாங்கள் ஃபுல்லாக அங்கே செட்டு உள்ள உட்காந்துருக்கோம். ஏய்
வணக்கண்டா மாப்பிள்ள, நெல்லையில இருந்து.
பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக மேகமூட்டமாக தான் இருக்குது. இன்னும் 2 நாளைக்கு மழை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு பெய்யுது. காலையில் அந்த அளவுக்கு பெய்யலை, இப்போ தான் பெய்யுது. அதுமாதிரி நேற்று ஃபுல்லாக பெஞ்சிருக்கு மழை. பார்த்தீங்களா, வானம் மேகமூட்டத்துடன் காணப்படுகிறது. அதனால் கோயிலுள்ளே நல்லா தண்ணி பெருகி இருக்குது. நல்ல மழை அங்கே பார்த்தீங்களா, கோயிலே நல்லா மழை தண்ணி பெருகி இருக்குது. இங்கே பாருங்க, இப்போ நல்லா மழை பெய்யுது. இங்கே பார்த்தீங்களா, இதுதான் நம்ம ஏரியா வில்லேஜ். பார்த்துக்கிடுங்க. பயங்க அந்தளவுக்கு இல்லை, பயங்க ஃபுல்லாக மழை பெய்யுதுன்னு வீட்டில் இருந்துட்டான்னு நினைக்கிறேன். இங்கே பார்த்தீங்களா, பாருங்க, இங்கேருந்து நல்லா மழை வருது. இன்னும் பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு வாரத்துக்கு மழை பெய்யும்னு நினைக்கிறேன். சரியான மழை பெய்யுதுப்போம், கனமழை பாருங்க.
800 கரெக்டா ஒரு 3 கோடு கரெக்டா ஸ்டார்ட் பண்ண வையேன்.
பாருங்க.
200 பாயிண்ட் வைக்கிறாங்க. 3 கோடு சேர்த்து 70 பாயிண்ட்.
கரெக்டா 200 ஆரம்பிச்சிருமா?
7 மணிக்கு முதல் மேட்ச் அடிச்சோம்னு வைங்க, டேரக்டா திருநெல்வேலியில போயிடலாம்.
கரெக்டா 7 மணிக்கு.
முதல் மேட்ச்.